மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali jewellers, குகை மற்றும் நான்கு road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Y S R production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
சார், நம்ம கோவிலுக்கான prasannam அந்த விஷயங்களை பார்த்தோம். இப்ப தனி நபர் prasannam அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்த ஏதாவது ஒரு அனுபவம்?
இதுக்கு கூட prasannam பார்க்கலாமா அப்படின்னு சொல்லப்படுற மாதிரி ஒரு prasannam. ஆனால் இது வரைக்கும் பக்கத்தில் போட்ட எல்லா போரும் ஃபெயிலியர் தான். அவர் என்கிட்ட சொல்லும் போதே என்ன சொன்னார், சாமி இந்த இடத்துல இப்படி இருக்குது, அது கொஞ்சம் அதை கவனம் வச்சுட்டு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு. நான் இடத்த பார்த்துட்டு அந்த ஸ்கெட்சிலே பார்த்துட்டு நான் இந்த இடம் ஒரு இடத்த மார்க் பண்ணி இதெல்லாம் நடந்து முடிஞ்சு நிச்சயமாக தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி நான் கைப்பட எழுதியே அவருக்கு அனுப்பிச்சி வச்சேன். வரக்கூடிய போர்வெல் வண்டியோட அந்த லாரி மேலே வந்து இந்த பேர் கொண்ட லாரி தான் வரும், இல்லைன்னா அந்த ஓட்டிகிட்டு வர டிரைவரோட பேர் இந்த மாதிரி ஒரு முருகன் பேர் கொண்ட பேராக இருக்கும், நீங்கள் எதிர்பாருங்க இப்படி தான் வரும் போர்வெல்ன்ட்டு. அவருக்கு என்னென்னா எல்லாம் சரி சாமி, போர்வெல் வந்துருச்சுன்னா ஓகே, ஏன்னா நான் ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ அதுக்கு செலவு பண்ணணும், முதல் போடணும் இல்லையா, காசு வைக்கணும் இல்லையா, இது ஒருவேளை ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னாரு. நீங்கள் கவலையப்படாதீங்க, அந்த காசை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னேன். எக்ஸாக்டாக நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட டெப்த்தில் தண்ணி கசிய ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே இதில் யாருக்கு ரொம்ப சந்தோஷம்னா அந்த லாரி டிரைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த இடத்துல இது வரைக்கும் அவங்க யாரும் தண்ணியை பெருசாக பார்த்ததில்ல.
நம்ம எப்பவுமே ஜோதிடம் மற்றும் prasannam இது சார்ந்த விஷயங்களை வந்து நிறையவே பேசியிருக்கோம். ஆனா இந்த தடவை நீங்க நியூமராலஜி சார்ந்த விஷயங்களையும் பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
நம்மளோட பிறந்த தேதி அங்கேயே ஆரம்பிச்சிருது நம்பர்ஸோட விளையாட்டு. முதல்ல நான் எல்லாருக்கும் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் செல்ஃபோன் நம்பரை சரியாக வச்சுக்கோங்கன்னு. ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது நம்மளோட செல்ஃபோன் நம்பர் தான்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காகவும் பகிர்ந்து கொள்வதற்காகவும் பிரசன்ன ஜோதிடர் எண்கணித நிபுணர் டாக்டர் மகாஸ் ராஜா சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
சார், நம்ம போன தடவை நம்ம சொல்லியிருந்த அந்த தெய்வ prasannam அது நம்ம மக்கள் மனதுல வந்து ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. கோவில்களுக்கும் இந்த மாதிரி prasannam பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்கள் மனதுல ஒரு பெரும் ஆச்சரியத்தையே ஏற்படுத்தியிருக்கு. நீங்க பகிர்ந்து கொண்ட தகவலுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நாங்க நேயர்கள் சார்பா நன்றி சொல்லிக்கிறோம் சார்.
நன்றிம்மா.
சார், நம்ம கோவிலுக்கான prasannam அந்த விஷயங்களை பார்த்தோம். இப்ப தனி நபர் prasannam அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்த ஏதாவது ஒரு அனுபவம் அதை இந்த நேர்காணல்ல எங்களோடு பகிர்ந்துக்க முடியுமா சார்?
நிச்சயமாக நிறைய அனுபவங்கள், தினம் தினம் அனுபவங்கள் தான். அப்படி சில அனுபவங்களை நம்மளால் மறக்கவும் முடியாது. அதை க அது ரொம்ப நமக்கு ரொம்ப நாள் ஆனாலும் அந்த prasannam வந்து நமக்கு மனசுலேயே நிற்கும். அப்படி ஒரு prasannam என்ன அப்படின்னா, இதுக்கு கூட prasannam பார்க்கலாமா அப்படின்னு சொல்லப்படுற மாதிரி ஒரு prasannam. ஒரு அன்பர் வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து எனக்கு கால் பண்ணார். அந்த பக்கம் அந்த கரூர் ஈரோடு சைடு அந்த பக்கத்துலேருந்து கால் பண்ணியிருந்தார். அங்கே எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, தண்ணி வந்து நிலத்தடி நீர் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. அங்கெல்லாம் ரொம்ப ஆழமாக போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அங்கே ரொம்ப ட்ரையான ஒரு பிளேஸ்னு வச்சுக்கலாம் அந்த இடம்லாம். ஸோ அங்கே வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் போர்வெலுக்கு செலவு பண்ணுவாங்க. மினிமம் வந்து ஐநூறு அடி ஆயிரம் அடிலாம் அங்கே ரொம்ப சர்வசாதாரணமாக கீழே போய் போர்வெல் போடுவாங்க. ஸோ அப்படி ஒரு நண்பர் சொல்லி ஒரு அன்பர் என்கிட்ட பேசினார். எனக்கு ஃபோன்லேயே பேசிட்டு, சார் நாங்கள் நிறைய செலவு பண்ணிட்டோம் போர்வெலுக்கு, ஏதாவது உங்கள் இந்த பிரசன்னம்னு சொல்கிறாங்களே அந்த prasannam மெத்தடில் போர்வெலை எனக்கு கணிச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னாரு. அது கூட அவர் ரொம்ப விரக்தி ஆகி போய், ஏன்னா ஏகப்பட்ட செலவு பண்ணியிருப்பார் போல இருக்குது. சரி அதை கொஞ்சம் எனக்கு கணிச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னாரு. சரி செய்யலாம், இதை ஒரு சேலஞ்சாக கூட எடுத்துக்கிட்டேன். ஒன்று, நான் அந்த இடத்துல போய் பார்க்குறதுங்கிறது ஒரு பகுதி, எனக்கு அந்த சூழ்நிலையில் என்னால் இங்கேருந்து க புறப்பட முடியல. சரி, அதனால் நான் என்ன சொன்னேன், நீங்கள் உங்களோட இடத்தோட டிராயிங் மட்டும் எனக்கு அனுப்பிவிடுங்க, அனுப்பிட்டு நான் பார்த்து சொல்கிறேன், prasannam பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிற டைமுக்கு prasannam பார்த்தோம். நான் அவர்கிட்ட என்ன prasannam பார்த்துட்டு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, சார் அந்த இடத்துல இந்த ஒரு குறிப்பிட்ட பாயிண்டில் போர்வெல் போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக தண்ணி வரும். ஆனால் அவர் எதுக்காக prasannam பார்க்கணுன்னு அவர் வந்து அவருக்கு அந்த யோசனையே வந்தது அப்படின்னா, அந்த இடமே ஒரு ட்ரை ஏரியாவாக, அதாவது அவர் இடம் வாங்கியிருக்கிற இடம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இது வரைக்கும் யாருக்கும் தண்ணி வரல, பக்கத்து இடத்துக்காரங்களுக்கோ யாருக்குமே வந்து தண்ணி இது வரைக்கும் பெருசாக வரல. அவருக்கு அப்போ ஒரு டவுட் வந்துருச்சு, இந்த இடத்துல செலவு பண்ணலாமான்னு வேணாமான்னு. சரி, கடைசி அவருக்கு என்னென்னா, இப்போ தண்ணி வந்துருச்சுன்னா அந்த இடத்த நல்லா பயன்படுத்திக்கலாம், இடத்த விற்க வேண்டாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கார். ஆனால் இது வரைக்கும் பக்கத்தில் போட்ட எல்லா போரும் ஃபெயிலியர் தான் சோஃபார். அவர் என்கிட்ட சொல்லும் போதே என்ன சொன்னார், சாமி இந்த இடத்துல இப்படி இருக்குது, அது கொஞ்சம் அதை கவனம் வச்சுட்டு நீங்கள் பாருங்கள் அப்படின்னார். நான் இடத்த பார்த்துட்டு அந்த ஸ்கெட்சிலே பார்த்துட்டு நான் இந்த இடம் ஒரு இடத்த மார்க் பண்ணி இந்த இடத்துல போர்வெல் போடுங்க, இங்கே போர்வெலுக்கு உண்டான வண்டியை வர சொல்லிவிட்டு இந்த இடத்துல போர்வெல் போடுங்க, நான் சொல்கிற மாதிரி இவ்வளோ ஆழம் போங்க, இத்தனை அடி ஆழம் போங்கன்னு அதுக்கு சில கால்குலேஷன்ஸ் எல்லாம் நான் பிரசனத்தில் போட்டேன். இத்தனை அடிக்கு மேலே போங்க, குறைஞ்சது முதல்ல எடுத்த உடனே ஒரு இரநூறு முந்நூறு அடியில் உங்களுக்கு வந்து ஒரு ஃப ஒரு சர்ஃபேஸ் வரும், ஒரு வகையான சாயில் வரும், அதை ஒன்றும் பெருசுப்படுத்திக்காதீங்க. அடுத்து ஒரு முந்நூறு அடியில் இன்னொரு வகையான ஒரு சாயில் வரும், இப்படியெல்லாம் வரும். வாட்டர் கசிகிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு அடிக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு அந்த தண்ணி கசிகிறதே தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் நடுவில் ஒரு சின்ன பிரேக் இருக்கும், கொஞ்சம் லேட் ஆகும் வர்ற வர்ற போர்வெல் எடுத்துகிட்டு வரவங்களுக்கு அந்த வண்டிக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா கீழே வந்து ஏதோ ஒரு இடத்துல ராடு ஏதோ சிக்க போகுது ஒரு குறிப்பிட்ட அடி போனதுக்கப்புறம். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு நிச்சயமாக தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி நான் கைப்பட எழுதியே அவருக்கு அனுப்பிச்சி வச்சேன். இது கண்டிப்பாக உண்டு. வரக்கூடிய போர்வெல் வண்டியோட அந்த அந்த லாரி மேலே வந்து இந்த பேர் கொண்ட லாரி தான் வரும். அதே மாதிரி அது அதோட ஓனர் இல்லைன்னா அந்த ஓட்டிகிட்டு வர டிரைவரோட பேர் இந்த மாதிரி ஒரு முருகன் பேர் கொண்ட பேராக இருக்கும், நீங்கள் எதிர்பாருங்க இப்படி தான் வரும் போர்வெல்ன்ட்டேன்.
நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணுங்கன்னு. அவருக்கு என்னென்னா எல்லாம் சரி சாமி, போர்வெல் வந்துருச்சுன்னா ஓகே, ஏன்னா நான் ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ அதுக்கு செலவு பண்ணணும், முதல் போடணும் இல்லையா, காசு வைக்கணும் இல்லையா. இது ஒருவேளை ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னாரு. நீங்கள் கவலையப்படாதீங்க, அந்த காசை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னேன். சேலஞ்சு தானே எப்பயுமே. நம்ம ஒரு ஒரு வித்தையை நம்ம செய்யும் போது அவங்க நம்மளை நம்பி இறங்குறாங்கன்றப்ப அவங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கணும் இல்லையா. நீங்கள் கவலையப்படாதீங்க சாமி, அது சப்போஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த தொகையை நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னா. அவருக்கு ஒரு தைரியமாகி போச்சு, என்ன இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு அவர் பாட்டு வண்டியெல்லாம் வர சொல்லிட்டு விஷயத்தை, அதாவது அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டார். கரெக்டாக அந்த வண்டி வந்து இறங்கினோடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டார். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு முருகன் பேர் கொண்ட ஒரு வண்டி தான் வந்திருக்கு, உள்ளேருந்து இறங்கின டிரைவர் பேரும் ஒரு முருகன் பேர் கொண்ட நபர் தான் இருக்கார் அந்த இடத்துல. எனக்கு இங்கேயே நம்பிக்கை வந்துருச்சு சாமி, பார்த்துடலாம் அப்படின்ட்டார். போர்வெல் போட ஆரம்பித்தாங்க. நான் என்னெல்லாம் எழுதி கொடுத்தேனோ அதன் பிரகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருந்தாங்க. அந்த போர்வெல் போடுறதுக்கு உண்டான அந்த லாரி வந்திருக்கு இல்லையா, அவரே சொல்லிட்டார், இந்த இடத்துல தண்ணி வராதுங்க, உங்களுக்கு யார் நீங்கள் எதை நம்பி நீங்கள் இதை போடுறீங்க, நீங்கள் வாட்டர் டிவைன்லாம் பார்த்தீங்களா, அந்த டிவைஸ் வச்சு பா எல்லாம் கேட்டிருக்காரு அவர். அவருக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, இவர் எல்லாம் போட்டுட்டு தண்ணி வரலன்னா காசு கொடுக்காம போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பண்ணுங்கள், நான் கூடவே நிற்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட பாயிண்டில் அந்த ராடும் கொஞ்சம் பிரச்சனை ஆயிருக்கு. அந்த உள்ளே அவங்க செலுத்துகிற அந்த அந்த இரும்பு ராட் போகும் இல்லையா, அதுவும் கொஞ்சம் ட்ரில்லிங் இதுவும் கொஞ்சம் பிரச்சனையாயிருக்கு. அப்புறம் நின்று அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி நான் சொன்ன பத்து மணி நேரம் எல்லாருக்கும் ஆகுதுன்னா நிச்சயமாக உங்களுக்கு இருபது மணி நேரம் ஆக போகுது போர்வெல் போடுறதுக்கு. பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது, அது பாட்டு நீங்கள் கண்டினியூஸாக போங்க. ஏன்னா அதில் ராகுவோட அந்த அந்த இது வந்து ராகுவை டச் பண்ணி போகுது, நிச்சயமாக அந்த இடத்துல அது தொந்தரவு கொடுக்காம போகாது. பின்னணியில் நான் இதெல்லாம் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அவருக்கு நல்ல முறையில் அட்வைஸ் கொடுத்துட்டேன். எக்ஸாக்டாக நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட டெப்த்தில் தண்ணி கசிய ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே இதில் யாருக்கு ரொம்ப சந்தோஷம்னா அந்த லாரி டிரைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த இடத்துல இது வரைக்கும் அவங்க யாரும் தண்ணியை பெருசாக பார்த்ததில்ல. நான் சொன்னேன், அதுக்கு மேலே போட்டிங்கனாலும் வேஸ்ட்டு தான் சாமி, நான் சொல்கிற அளவில் நீங்கள் இதோட நிப்பாட்டிங்க போதும், இதுதான் நம்ம prasannam அப்படின்னோடனே கரெக்டாக அந்த இடத்துல போட்டு இன்ன வரைக்கும் அந்த இடத்துல தண்ணி வந்துட்டுருக்கு. அவர் போர்வெல்லை தவிர்த்து சுற்றி எங்கேயுமே தண்ணி இல்லை. ஆனால் இவர் தான் ஃபஸ்ட்டு அந்த இடத்துல பண்ணியிருக்காரு. இப்போ இவரை பார்த்துட்டு பக்கத்து கழனிக்காரரும் என்கிட்ட ஃபோன் பண்ணி இதே மாதிரி ஒரு prasannam கேட்டு அவரும் வந்து போர்வெல்லை தயார் பண்ணிக்கிட்டார். இது எதுக்கு, இது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு prasannam தான். ஏன்னா இதுக்கும் பிரசன்னத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இது எனக்கு உண்மையிலே இது ஒரு சேலஞ்சான ஒரு விஷயந்தான். அதை சரிவர அவருக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி எனக்கு இன்றைக்கும் உண்டு. அவர் இன்றைக்கும் என்கிட்ட பேசுவார், கரெக்டாக ஞாபகப்படுத்துவார், நீங்கள் தானே சாமி சொன்னீங்க, இதுதான் அந்த அவர் தான் பேசுகிறேன் அப்படின்வார். இதெல்லாம் மறக்கவே முடியாது லைஃப்பில். இந்த மாதிரி பிரசன்னங்கள் வந்து எப்பயுமே நம்மளோடய ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கும் பிரசன்னத்தை பயன்படுத்தலாம்.
கேட்குற எங்களுக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஒரு போர்வெல் போடுறது அப்படின்னா கிராம பகுதியில இருந்து தேங்காய் அது இதுன்னு சொல்லி அதுவுமே சில நேரங்கள்ல பொய்த்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா பிரசன்னத்தை பயன்படுத்தி இந்த இடத்துல தண்ணி வருமா வராதா, அதையும் தாண்டி அவருக்கு இருந்த ஒரு பயத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களோட அந்த பிரசன்னத்தின் மேல இருந்த நம்பிக்கையில நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா பெரிய ஒரு விஷயம்.
நம்ம எப்பவுமே ஜோதிடம் மற்றும் prasannam இது சார்ந்த விஷயங்களை வந்து நிறையவே பேசியிருக்கோம். ஆனா இந்த தடவை நீங்க நியூமராலஜி சார்ந்த விஷயங்களையும் பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஸோ நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்த தனி மனிதர்கள் வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம்?
நம்ம எல்லாருமே நம்பரை பேஸ் பண்ணி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ நம்பர் தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு. கிரகங்கள் நம்மளை எப்படி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகுது அப்படின்னா நம்பர் வழியாக தான் நம்மளை கூட்டிகிட்டு போகுது. நமக்கு முன்ன நின்று நமக்கு ரொம்ப ஈஸியான லாங்குவேஜ் எதுனா நம்பர்ஸ் தான். மற்ற லாங்குவேஜ்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு புரியாது. நம்பர்ஸ் தான் நம்மளை ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கும்படியாக இருக்கும். இப்போ நம்மளை நம்மளை எப்படி நம்ம முதல்ல அடையாளப்படுத்திக்கிறோம்? நம்மளோட பிறந்த தேதி அங்கேயே ஆரம்பிச்சிருது நம்பர்ஸோட விளையாட்டு. அதில் ஆரம்பித்து நம்ம வீட்டில் இருக்கிற குடியிருக்கிற நம்பர் ஆகட்டும், நம்மளோட கார் நம்பர் ஆகட்டும், நம்மளோட ஃபோன் நம்பர் ஆகட்டும், எல்லாமே நம்பர்ஸ் அடிப்படையில் தான் போயிட்டுருக்கு. அப்போது இது பிரபஞ்சத்தோடு பேசக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன். இந்த நம்பர் எப்படி நமக்கு தானாக அமையுதா இல்லை நம்ம போய் அமைச்சிக்கிறோமா அப்படின்னா, நம்ம என்ன நம்மளோட டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் நம்ம சில நம்பர்ஸ் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த நம்பர் நம்ம விருப்பப்படுறோம் விருப்பப்படலை, அது நம்மளோடையே ட்ராவல் ஆகும். இது இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய சொல்லலாம். சரி, இப்போது இதை எப்படி நம்மளோட தனிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்பர்ஸை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம்? பொதுவாக இந்த எண்கணிதம் அப்படின்னு எடுத்துட்டாலே என்னோடய பேர் சரியாக அமைச்சிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். சில பேர் முதல்ல ஆரம்பத்துலேருந்தே தன்னோட பேரை சரிவர அமைச்சிக்கிட்டு லைஃப்பை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போவாங்க. சில பேர் நடுவில் தெரிஞ்சுப்பாங்க, ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கா, அப்போ பேரை நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு பேரை மாற்றிப்பாங்க. சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே நடு வழியில் வாழ்க்கையோட நடுப்பகுதியில் தன்னோட பேரை மாற்றி அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. அப்போ ஜெயித்தவங்க எல்லாருக்கும் பின்னாடி ஒரு மாற்றம் நிச்சயமாக நடந்திருக்கு. தனக்கு ஜெயிக்கணுங்கிற அந்த அந்த எண்ணம் இருக்கிறவங்களும் பேரை மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு எப்பயுமே பொதுவாக வரும். சரி, யாருக்கு முதல்ல பேர் மாற்றுற எண்ணம் ஃபஸ்ட்டு எட்டி பார்க்கும் அப்படின்னா, ஒருத்தருக்கு புதன் திசையோ புதன் புத்தியோ புதன் அந்தரமோ இது ஏதாவது நடந்துட்டுருக்குன்னா லைஃப்பில் முதல்ல நம்ம பேரை மாற்றினா என்னங்கிற ஒரு யோசனை வரும். பேரை மாற்றி தான் பார்க்கலாமே, நம்மளோட ஏதோ ஒரு அடையாளத்தில் மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு முதல்ல தோணும். அதில் ரொம்ப முக்கியமானது பேரை மாற்றி பார்க்கலாம். சில பேர் ஷர்ட்டு போடுறவங்க ஜிப்பா போட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடையாளத்தை மாற்றுவாங்க. ஜீன்ஸ் பேண்ட் போடுறவங்க அடுத்து வேஷ்டிக்கு மாறுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு அடையாளத்தை மாற்றுவாங்க. குறிப்பாக அவங்களுக்கு எந்த அடையாளத்தை மாற்றுறாங்களோ இல்லையோ பேரை மாற்றலான்ற ஒரு யோசனை இந்த புதன் திசை புதன் புத்தி புதன் அந்தரத்தில் வரும். சரி, ஒருத்தருக்கு பேரை மாற்றணும்னு நம்ம முடிவு பண்ணுறோம், அவங்களுக்கு முதல்ல புதன் தசை நடக்குதான்னு பார்க்கணும். அப்படி புதன் தசை நடக்கிறவங்களுக்கோ புதன் புத்தி நடக்கிறவங்களுக்கோ புதன் அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பேர் மாற்றம் கொடுத்தா உடனே வேலை செய்யும். சில பேர் பேரை மாற்றிட்டு எனக்கு ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியலையே, எனக்கு ஒரு பெரிய சேஞ்சஸ் தெரியலையே அப்படின்னு சொல்கிறவங்கள இந்த பே புதன் புத்தியில் புதன் அந்தரத்தில் பேர் மாற்றி பாருங்கள், உடனே குயிக்காக அந்த ரியாக்ஷன் தெரியும். அதை நீங்கள் சரியாக மாற்றிக்கிட்டீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக ரியாக்ஷன் குயிக்காக தெரியும்.
ஏதாவது ஒரு சரியான நம்பரில் இல்லாமல் மாற்றிக்கிட்டிங்கனாலும் அந்த ரியாக்ஷன் ரொம்ப குயிக்காக இருக்கும். ஸோ இது இது வந்து வைஸ் வர்சா, இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் கவனமாக நம்ம கொண்டுட்டு போகணும். அப்போது நம்மளோட ரெகுலர் லைஃப்பில் இதை எப்படி பயன்படுத்திக்கலாம்? முதல்ல நான் எல்லாருக்கும் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் செல்ஃபோன் நம்பரை சரியாக வச்சுக்கோங்கன்னுவேன். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது நம்மளோட செல்ஃபோன் நம்பர் தான். ரெண்டாவது இது நம்மளால் சூஸ் பண்ண முடியும். மற்ற விஷயம்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஆனால் செல்ஃபோன் நம்பரை நம்மளால் சரிவர நம்மளால் சூஸ் பண்ணிக்க முடியும். எனக்கு இப்படி ஒரு செல்ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்ட்டு நான் சூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ சமீபத்தில் தான் கார் நம்பரை நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபேவரபிள் நம்பர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அவேர்னஸ் பெரும்பகு பெரும்பாலான ஆட்களுக்கு இப்போ வந்தாச்சு. முன்ன ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அது கிடையாது. இப்போ பெரும்பாலான ஆட்களுக்கு ஒரு ஃபேன்சி நம்பராவது எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்துருச்சு. எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லைன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் எடுக்க போகிறேன், இது உண்டு, இது எல்லாருக்குமே உண்டு. அதை நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபேன்சி நம்பராக மட்டும் இல்லாமல் உங்களுக்கான சரியான நம்பராக தேர்ந்தெடுத்துக்குங்க. அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு நிச்சயமாக கூட்டிகிட்டு போகும். ஒரு கார் வாங்குறீங்க, உங்களை நிச்சயமாக அடுத்து இதை விட ஒரு பெரிய காரை வாங்க வைக்கும். இந்த காரை தொந்தரவு இல்லாமல் கொண்டு போவோம். இதை விட லைஃப் அடுத்த கட்டத்துக்கு நிச்சயமாக மூவ் ஆகும். அதே மாதிரி ஒவ்வொரு தனிப்பட்ட நபர் நபர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும், அவங்க விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலனாலும். இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, சில குறிப்பிட்ட லக்னங்கள் இருக்குது. அந்த லக்னங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நம்பர் அவங்கள சுற்றி சுற்றி வரும். உதாரணத்துக்கு ஒரு கடக லக்னம் எடுத்துக்கிறோம். அவங்களுக்கு ரெண்டு மூணு ஒன்பதுங்கிற நம்பர் நிச்சயமாக அவங்க லைஃப்பில் அவங்கள பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று அவங்களோட செல்ஃபோன் நம்பரில் இருக்கும், இல்லை அவங்க வச்சிருக்கிற கார் நம்பரில் இருக்கும், அவங்க வீட்டு நம்பரில் இருக்கும். எதுவுமே கிடைக்கலன்னா அவங்க ஏதாவது ஒரு கடையில் போய் ஒரு பில்லு வாங்குறாங்கன்னா அந்த பில்லில் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு வகையில் அந்த நம்பர் இவங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும். ஒன்று அந்த மூணு நம்பரும் சேர்ந்து ஃபாலோ பண்ணும், இல்லைன்னா மூணு ஒன்பது அல்லது ரெண்டு மூணு இந்த மாதிரி டபுள் டபுள் காம்பினேஷனில் கூட அவங்கள ஃபாலோ பண்ணும். சரி சார், இப்போ நான் கிளம்பி ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறேன், இந்த லக்னத்துக்காரங்க இருக்காங்க, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் அவங்க கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அன்னைக்கு போகிற அந்த காரியம் சக்ஸஸ், அது நிச்சயமாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு மூணு நம்பர் அவங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்க விருப்பப்பட்டாலும் சரி விருப்பப்படலனாலும் சரி அதை அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்னொரு லக்னம் எடுத்துக்கிறோம், மேஷ லக்னம் எடுத்துக்கிறோம், ஒன்று மூணு ஒன்பது இந்த நம்பர் அவங்கள ஃபாலோ பண்ணாமல் இருக்கவே இருக்காது. அவங்க அவங்களுக்கு தெரியாமலே அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒன்று அவங்க ஃபோன் நம்பருக்குள்ளே இருக்கும். சப்போஸ் ஏதோ ஒரு வெளியூரில் போய் தங்குறாங்க, ஒரு ஹோட்டலில் எடுத்து தங்குறாங்க, அந்த ஹோட்டலில் நிச்சயமாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் கொண்ட ஒரு ரூம் நம்பர்ஸ் தான் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் அவங்களோட ஹாரோஸ்கோப் அடிப்படையில் சில நம்பர்ஸ் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த நம்பர்ஸை இவங்க பதிலுக்கு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்கிறோம், அது பொதுப்படையாக இருக்கிறது. Double one double one, double two double two அந்த மாதிரி நமக்கான ஏஞ்சல் நம்பர் ஒன்று பிரத்யேகமாக இருக்கும் இல்லையா, நம்ம ஹாரோஸ்கோப்புக்கு ஏற்ற மாதிரி. அதை கண்டுபிடிச்சிட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள், இதோட எஃபெக்ட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்.
சார், இப்போ நீங்கள் வந்து மொபைல் நம்பரை வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கும் எண்கணிதத்துக்கும் தகுந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலான்ற விஷயத்த சொன்னீங்க. இப்போ ஒரு சிலரோட ஃபோன் நம்பரில் நிறைய ஜீரோஸ் இருக்குல்ல சார், ஸோ அது எப்படி இருக்கும் சார்?
பொதுவாக நான் என்னோடய ஆய்வு என்ன அப்படின்னா, ஜீரோ நடுவில் இருக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நைன் ஃபைவ் ட்ரிபிள் ஜீரோ இல்லை நைன் ஃபைவ் டபுள் ஜீரோன்னு ஒரு நம்பர் இருக்குன்னா அந்த நம்பர் இருக்கலாம், அது ஒன்றும் தொந்தரவு பண்ணாது.
நான் எப்பயுமே எல்லாருக்கும் கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னா, கடைசியில் எண்டிங்கில் ஜீரோஸ் வேண்டாம். நீங்கள் போடுற எஃபர்ட் எங்கேயோ ஒரு இடத்துல போய் கிரவுண்டிங் ஆக போகுதுங்கிறத புரிஞ்சுக்கங்க. நீங்கள் நல்லா எஃபர்ட் போடுவீங்க, உங்கள் உழைப்பு வேறு யாருக்கோ போய் சேரப்போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. நீங்கள் வேணால் கடைசியில் ஜீரோ எண்டிங் இருக்கிறவங்களோட ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள், இல்லை அவங்கக்கிட்டே கேட்டு பாருங்கள். நிச்சயமாக அவங்களோட எஃபர்ட் வேறு எங்கேயோ போயிட்டுருக்கும், அவங்களுக்கு பயன்படாது. அதனால் மேக்ஸிமம் கூடுமான வரைக்கும் ஜீரோஸ் பின்னாடி வேண்டாம். இந்த இருக்கிற இந்த பத்து டிஜிட் நம்பரில் ஜீரோஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் ஒரு தடவை ரெண்டு தடவை ரிப்பீட் ஆச்சுன்னா பரவாயில்ல, அது நடுவில் வந்தால் கூட ஓகே ஏற்றுக்கலாம். பட் கடைசியில் வேண்டாம்.
இப்போ பொதுவாகவே வந்து எண் கணிதம் அப்படின்னு சொல்லி இது பண்ணும் பொழுதும் சரி, ஒருத்தங்களுக்கு பெயர் வைக்கும் பொழுதும் சரி, கேலண்டரில் வந்து ஏக்கு இத்தனை லெட்டர், பிக்கு இத்தனை லெட்டர் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரியான பெயர்களை வந்து குழந்தைகளுக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். ஒரு எண்கணித நிபுணராக நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தட் இதுதான். ரெகுலராக ஒரு பேர் எழுதுவோம், அதுக்கான நேம் டோட்டல் என்னவோ அதை பார்ப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா லெட்டருக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. அந்த லெட்டர் படிக்கு இது என்ன டோட்டல் வருதோ இனிஷியலையும் கூட்டி வரும்போது அந்த டோட்டல் என்ன, நாற்பத்தஞ்சு வருதா, ஐம்பது வருதா, ஐம்பத்தி நாலு, இந்த டோட்டலில் பேர் அமைச்சிட்டா எல்லாம் சேஃபு சரியாக இருக்குன்னு நம்மளாம் நினச்சிக்கிறோம். ஆனால் இந்த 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 மாதிரி அமைக்கிறது சரியா அப்படின்னா இது ஒரு பேசிக், இது வந்து ஒரு பேசிக். இது ஒரு இருபது முப்பது சதவீதம் வேலை செய்யும், ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வேலை செய்யும். ஆனால் பேக்ரவுண்டில் அது வேறு சில விஷயத்தை கேரி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏகப்பட்ட மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ என்னடான்னா எல்லோரும் ஹீப்ரூ படிக்க பார்க்கலாமா, பிரமிட் மெத்தட் பார்க்கலாமா, சால்டியன் பார்க்க, இந்த மாதிரி எல்லோரும் மெத்தட்ஸை நிறைய தெரிஞ்சுக்கிட்டாங்களே தவிர இதை எப்படி கொண்டு போய் கனெக்ட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் எப்படி அப்ரோச் பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு கிரகங்களும் சாட்டிஸ்ஃபை ஆகணும் எனக்கு. ஏன்னா பேக்ரவுண்டில் கிரகங்கள் நம்ம விருப்பப்பட்டாலும் விருப்பப்படனாலும் அது பாட்டு நம்மளை இயக்கிட்டே தான் இருக்குது. அது சில நம்பர்ஸை இயக்கிக்கிட்டே இருக்கும். ஒரு கிரகத்தை தொடும்போது ஒரு சில நம்பர் ஆக்டிவேட் ஆகும். அப்படின்றப்போ அதையும் நான் வந்து கணக்கெடுத்து பார்த்துக்கிருவேன். அதுவும் எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகி இந்த பக்கம் எனக்கு நியூமராலஜி சார்ட் படிக்கும் எனக்கு டோட்டல் சரியாக வந்து பிரமிட் சார்ட்டும் சரியாக வந்து நான் நாலஞ்சு ஆங்கிளில் பார்ப்பேன். இப்படி எல்லா ஆங்கிள்லையும் எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா மட்டும்தான் ஒரு பேரை நான் கிளைண்ட்டுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். பொதுவாக வேக வேகமாக பேரை போட்டு நான் எந்த கிளைண்ட்டுக்கு இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. ஒரு பேரை சரிவர சூஸ் பண்ணி வைக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு ஹாஃப் டேலேருந்து ஒன் டே ஆகும். ரொம்ப பேர் நினச்சிட்டு இருக்காங்க இது ரொம்ப ஈஸியான வேலை, கொடுத்தா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம டோட்டல் போட்டு சொல்லிடலாம் அப்படின்ட்டு. நிச்சயமாக கிடையாது. குறைஞ்சது அரை நாள்லேருந்து ஒரு நாள் ஆகும். எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கெயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆன காலம்லாம் இருக்குது. இப்போது டியூ டு எக்ஸ்பீரியன்ஸ்னால கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வந்து இப்போ ஓரளவுக்கு எனக்கு என்னால் தாராளமாக ஒரு ஹாஃப் டேக்குள்ளே ஒரு பேரை கொடுத்துட முடியும். நான் ஏன் இந்த டைம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, இது எந்த வகையிலையும் தவறான ஒரு பேரை ஒரு நபருக்கு கொடுத்துடக்கூடாது. அது எல்லா வகையிலையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கணும். நான் இன்னும் டீப்பாக உள்ளே போய் பார்ப்பேன். ஒரு கருணாநாதனோட நம்பர் அது உள்ளே இருக்கணும், ஒரு ஹெச்டி கிரகத்துக்கு உண்டான நம்பர் அது உள்ளே இருக்கணும். இப்படி எல்லா வகையிலையும் அவங்கள சேவ் பண்ணுறதுக்கு வழி என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அந்த பேருக்குள்ளே லெட்டர்ஸாக வச்சு கொடுத்துருவேன்.
சார், இப்போ நீங்கள் ஹெச்டி கிரகம்னு சொன்னீங்க. ஹெச்டி கிரகம்னா
ஹை டிகிரிக்கான கிரகம். ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒரே ஒரு கிரகம் மட்டும் ஹை டிகிரியில் இருக்கும், ஒரு கிர ஒரு கிரகம் வந்து லோ டிகிரியில் இருக்கும்.
உச்சம் நீச்சம் அந்த விஷயமா சார், இல்லை வேற?
இல்லை, அந்த கான்செப்ட் வேறு.
ஆ
ஹை டிகிரிங்கிறது அதிக பாகப்பெற்ற கிரகம்னு சொல்லுவோம்.
அந்த டிகிரி சிஸ்டம்னு ஒன்று இருக்குது ஜாதகத்தில். ஸோ அந்த கிரகத்துக்கு ஒரு நம்பர் வேலை செஞ்சுட்டு இருக்கும் இல்லையா, அந்த நம்பரை அந்த பேருக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். இல்லை அட்லீஸ்ட் டோட்டலில் வர மாதிரி பார்ப்பேன். இந்த மாதிரி பல ஆங்கிளில் நான் கொடுப்பேன். நான் கொடுக்குறது எங்கேயுமே எந்த இடத்துல பார்த்தாலும் அது மிஸ் ஆகாத அளவுக்கு ஒரு பேரை அவங்கள்ட்ட கொடுப்பேன். ஸோ இதுக்கு ஒரு நேரம் எடுக்கும். நான் இருந்தாலும் பொறுமையாக அதை அமைச்சிட்டு தான் அந்த பேரை ஒருத்தருக்கு கொடுப்பேன். முதல்ல நான் சாட்டிஸ்ஃபை ஆகணும், அந்த இடம் எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னா தான் அவங்களுக்கு அந்த சஜஷனே கொடுப்பேன்.
சார், நீங்கள் திருமண பொருத்தம் பற்றி நம்ம பேசும் பொழுது சொன்னீங்க, நான் வந்து என்னதான் பொருத்தம் பார்த்தாலும் வந்து prasannam போட்டு பார்த்து இந்த ஜாதகம் வந்து சரியா இருக்குமா அப்படிங்கிறத யோசிப்பேன். அதே மாதிரி பெயர் வைக்கிற இடத்துலையும் வந்து பெயருக்கான விஷயங்களெல்லாம் எழுதிட்டு ஒரு தடவை prasannam பார்ப்பீங்களா, இந்த பேரை கொடுத்தோன்னா அந்த குழந்தை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி?
நிச்சயமாக நீங்கள் சரியாக தான் கேட்டிருக்கீங்க. என்னோட கடைசி ஜட்ஜ்மெண்ட் prasannam தான். முதல்ல இவங்களுக்கு பேரை கொடுக்கலாமான்றதை பார்ப்பேன். இந்த பேர் இந்த குழந்தைக்கு சரியா, அல்லது ஒரு பெரியவங்களே வராங்கன்னா இந்த பேர் அவங்களுக்கு கொடுத்தா வேலை செய்யுமாங்கிறத prasannam தான் எனக்கு கடைசி ஜட்ஜ்மெண்ட். அது சரின்னு சொல்லிருச்சு அப்படின்னா அந்த பேரை பாசிட்டிவாக எடுத்து அவங்க கையில் கொடுத்துருவேன். அது சரின்னு சொல்லாத வரைக்கும் அவங்க எவ்வளோ கேட்டாலும் அந்த பேரை அவங்களுக்கு தரமாட்டேன். இது என்னோட மெத்தட்.
சார், இப்போ இந்த பெயர் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுனால நான் இதை கேட்குறேன். என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து வேண்டியிருப்பாங்க, நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சுன்னா சாமி பேரையே வச்சிடறேன் அப்படின்னு சொல்லி. அப்படி வைக்கும் பொழுது அவங்க அந்த எண் கணிதம் ஜாதகம்ங்கிற எந்த விஷயத்தையும் பார்க்கறது இல்லைல்ல, சாமி மேலே பாரம் போட்டு வைக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்களோட தனிப்பட்ட விஷயந்தான் இதெல்லாம். ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்க அதை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். இதில் போய் டோட்டல் வருமா வராதா அப்படின்னு நிச்சயமாக டோட்டல் பார்த்து வச்சுக்கலாம். பட் அது இந்த பேர் தான் நான் வைக்க போகிறேன்னு ஏற்கனவே அவங்க ப்ரீ டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அதில் போய் யாரும் அதில் தலையிட முடியாது. ஆனால் பொதுவாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் வேண்டுதல் எல்லா வகைக்கும் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு வேண்டுதலாக இருக்கட்டும். சில பேர் நான் அறநூறு கிலோமீட்டர் நடந்து வரேன்னு வேண்டிடுவாங்க. ஒரு அவசரத்தில் அந்த வேகத்தில் அவங்களுக்கு அந்த காரியம் நடக்கணுங்கிறக்காக எதுவுமே ப்ராக்டிக்கலாக இருக்கிற மாதிரி செய்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. இந்த பாதிப்பு உங்களை மட்டும் இல்லை, அடுத்து அந்த குழந்தையும் சேர்த்து பாதிக்க போகுது. அந்த ஸ்பெல்லிங் கரெக்டாக இருந்து அதோட அந்த டோட்டல் கரெக்ட் இருந்து அந்த வைப்ரேஷன் சரியாக இருந்துருச்சுன்னா சரி. சாமி பேரை வச்சு ச லைஃப்பில் ரொம்ப சிரமப்படுறவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். இப்போ முருகன் ஒரு பேர் இருக்குன்னா நிச்சயமாக அவங்க லைஃப் படாத பாடுபடும். அவங்க அவங்கள கூப்பிட்டு கேட்டால் தான் தெரியும். ஒரு நாள் ஃபுல்லாக கதை வச்சுருப்பாங்க, அந்தளவுக்கு அவங்க லைஃப்பில் ஈவெண்ட் நடந்திருக்கும். அந்த மாதிரி சாமி பேர் வச்சுட்டா மட்டும் அதை பாசிட்டிவ்னு நம்ம கொண்டுட்டு போக முடியாது. உண்மைக்கும் நம்ம எப்படி போய் சாமிக்கிட்ட போய் புலம்புறோம் கோயிலில் போயிட்டு, அதில் பாதி வைப்ரேஷன் இவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அப்படின்னா அர்த்தம் என்ன? முருகன்னு பேர் கொண்ட ஒரு நபர் கோயிலுக்குள்ளே இருக்கார், அங்கே முருகன்ற சன்னதியில் போய் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காருன்னா இங்கே போனோடனே நம்ம ஆளுங்க எல்லாரும் என்ன வேண்டுவாங்க? முருகனை பார்த்து தானே வேண்டுவாங்க. அப்போ அங்கே இருக்கிற எல்லா முருகனுக்கும் அது அந்த கர்மா ஸ்ப்ளிட் ஆகி போயிடும் இல்லையா? நான் அதனால தான் கூடுமான வரைக்கும் சாமி பேரை இன்டைரக்டாக வைங்க, டைரெக்டாக வைக்காதீங்கன்னுவேன்.
சார், அப்ப முருகர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கவங்க முருகர் கோயிலுக்கு போறதை தவிர்க்கலாமா?
அவங்க தவிர்க்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க பேரை தவிர்த்துறது நல்லது. என்னென்னா டைரெக்டாக வைக்காமல் இன்டைரக்டாக வச்சுக்கலாம். ஒரு ரெகுலர் முருகர் பேருன்னு ஒன்று இருக்குது, முருகா அப்படின்னு வைக்கிறதுக்கு பதிலாக அதை இன்டைரக்டாக வச்சுக்கலாம். இப்போ மாயோன்னு வச்சா டெய்லி யாரும் போயிட்டு மாயோன்னு க கும்பிட போகிறது கிடையாது. அந்த மாதிரி இன்டைரக்ட் பேராக இருந்ததுன்னா நல்லது.
இப்போ ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சாமியுடைய பெயரை உங்களுடைய பெயர்ல முன்னாடியோ இல்லை கடைசியோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஏற்றம் தான், கஷ்டம்லாம் வராது அப்படின்னு சொல்லியும் ஒரு சிலர் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை ஒரு பொதுவான விஷயமா நம்ம எடுத்து பார்க்க முடியாது. ஒருத்தரோட ஷர்ட் இன்னொருத்தருக்கு நிச்சயமாக பொருந்தாது. அவருக்கு அந்த டோட்டல் படிக்க அது சரியாக வருதா, அந்த தெய்வம் அவருக்கு என்ன செய்ய காத்திருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு பண்ணால் நிச்சயமாக சில பேர் சாய் அப்படின்னு போட்டு அவங்க பேரை பின்னாடி போட்டுக்கிருவாங்க. இல்லை ஒரு பேரை கொடுத்துட்டு பின்னாடி சாய்ங்கிற பேர் வச்சுப்பாங்க. இதெல்லாம் அவங்களோட அந்த அபிமானத்தில் செய்கிறது. உண்மையிலே அந்த அனுகிரகம் அவங்களுக்கு இருக்குன்னா அந்த பேரை அவங்களுக்கு கொடுக்குறதுல தப்பே கிடையாது.
சார், உங்களுடைய பிரசன்ன அனுபவத்துல ஆரம்பிச்சு எண் கணிதம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும், பெயர் வைக்கிறதுல நீங்க என்னென்ன முறைகளை பின்பற்றிட்டு இருக்கீங்க, அப்படி சரியா பெயர் அமையலை அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும், பொதுப்படையா சில விஷயங்களை பார்க்கறத விட உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு இந்த விஷயம் சரியா இருக்குமா அப்படிங்கிற விஷயத்த பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவான பல புரிதல்களை எங்களுக்கும் எங்க நேயர்களுக்கும் தந்திருக்கீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, குகை மற்றும் நான்கு road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Y S R production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.